யாரும் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சிஎஸ்ஆர் வந்து போலீஸ்காரங்க அரசியல்வாதிகிட்ட தான் பேசுறது. கடமை தவறி அதிகாரிகளோடு நின்று பேட்டியில் உட்கார்ந்து உளறியது மிக கண்டனத்துக்குரியது. இவர்களை கெடுத்தது யார்? ஐம்பத்தி ஆறு உயிர்கள் போய் என்பதால உண்மையில இருக்க முடியாது. யாரானாலும் தப்பு தப்புன்னு சொல்லி kallakurichi யில ஹெட் குவார்டர்ஸ்ல பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல வைக்கும்போது உளவுத்துறை என்ன பண்ணான்னு கேக்குறேன். அப்ப உளவுத்துறைக்கு போயிருக்கு லஞ்சம், காவல்துறைக்கு போயிருக்கு, இல்லைன்னு யாரும் மறுக்கவே முடியாதுங்க. எல்லா நாய்களும் தின்னுட்டு kallakurichi இன்னைக்கு கண்ணீர்ல தத்தி போட்டாங்க. இது நஞ்சுன்னு அவனுக்கு தெரியும். தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்களும் அரசியல் தலைகளும் வந்து மக்களை பார்த்து ஆறுதல் சொல்லுகிற ஒரு கால சூழல் நடக்கிறது. இந்த கள்ளச்சாராயம், இந்த புழக்கத்தை, இந்த எத்தனாலை கொண்டு வந்து நிறுத்தியவன் கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ். கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் மிகப்பெரிய சாராய வியாபாரி. ஆனால் தனக்கான வீடு இல்லை, தனக்கான சொகுசு பங்களா இல்லை, தனக்கான பிள்ளைகளை கூட கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்தான். அவன் இது வரைக்கும் தனியார் ஸ்கூல்ல சேர்க்கல. சாராயத்துல சம்பாதிப்பான், அதிகாரிகளுக்கு தான் கொடுப்பான். அவனுடைய வரலாறு. இந்த சாராயவருடைய பின்புலன் பார்த்தீங்கன்னா பீடி சிகரெட்டு தான் இருக்கு, டீ தான் இருக்கு. அந்த மாதிரி சாராய பழக்கம் இல்லாதவன் சாராய தொழிலை செஞ்சான். கடந்த பத்தாண்டு காலமா மற்றவங்கள்ட்ட கையேந்துகிற ஒரு பழக்கம் இல்லை. ஆனால் சமீப காலமா இவனுக்கு இந்த பொருளாதார பின்புலத்தை கொடுத்தது யார்? இவனை மீண்டும் அந்த சாராய தொழிலுக்கு ஈடுபடுத்தியது யார் என்கிற கேள்வி. சேஷசமுத்திரம் கிராமத்தைச் சேர்ந்த சின்னதை என்பவர் தான் இந்த எத்தனாலை கொண்டு வந்தார். ஜோசப் என்பவர் இரியூர் கிராமத்தை சார்ந்த. இவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மாதேஷ் என்பவர் பாண்டிச்சேரி. இதெல்லாம் சொல்லப்படுகிறது. அறிக்கை பண்ருட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற காடாம்புலியூர் பக்கத்திலே அவரை கைது செய்தால் சொல்லப்படுகிறார்கள். ஒரு எத்தனை இந்த கெமிக்கலை சாதாரணமா கடத்தவே முடியாது. நான் கேட்கிறேன், இதை கொண்டு வர ஒண்ணு டேங்கர் லாரி யூஸ் பண்ணி ஆகணும்.
பெஸ்ட் ஆர்ட் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். kallakurichi யில விஷ சாராயத்தை குடிச்சு பிணங்கள் குவிக்கப்பட்ட நிலையில் கருணாபுரம் மக்களே மிகப்பெரிய ஆழ்ந்த துக்கத்தில் இருக்கிறாங்க. அதை பத்தி விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த பொன்னி வளவன் அவர்களை சந்திச்சு ஏன் இது வரைக்கும் இதை இந்த கட்சி சார்ந்து கவனிக்காம போனது என்ன காரணம், இதை பத்தி அவரோட கேட்கறதுக்கு பல்வேறு கேள்விகள் இருக்கு. வணக்கம் சார்.
வணக்கம். அன்பார்ந்த best art media YouTube channel நேயர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கத்தையும். ஆனால் kallakurichi கருணாபுரத்தில் நடந்த துயரச் சம்பவம் என்பது எங்கள் இதயத்தை இறுக்கமாக்கி இருக்கிறது, எங்களை மீண்டும் எழச் செய்திருக்கிறது. ஒரு கிராமமே kallakurichi கருணாபுரம் இன்று கண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அந்த மக்கள் ஒவ்வொரு தெருவிலும், கோட்டை மேடாக இருந்தாலும் சரி, கருணாபுரம் நடுக்காலனியாக இருந்தாலும் சரி, கிழக்காக இருந்தாலும் சரி, தெற்காக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தெருவிலும் அழுகுரல் கேட்டுக்கொண்டிருக்கிறது, ஒப்பாரி ஓலங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஐயோ, எங்களை காப்பாற்ற யாரும் இல்லையா? இந்த அரசு இல்லையா? அதிகாரிகள் இல்லையா? அரசியல்வாதிகள் இல்லையா என்கிற ஒரு அபாய ஏக்கத்தோடு கண்ணீரும் கம்பலும் மக்கள் கேட்கிற ஒரு அழுகுரலோடு இன்றும் இந்த பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். இன்று இப்போது இன்று இருபத்தி இரண்டாம் தேதி இப்போது இந்த தருணத்தில் கல்யாண சுந்தரம் என்பவருடைய பாடி சேலம் மருத்துவமனையிலிருந்து வந்து கொண்டிருக்க வந்தது. அதையும் பார்த்து விட்டு வந்தோம். அதன் பிறகு ஒரு கருணாபுரம் சேரி பகுதியிலே பெரும்பான்மையாக வசிக்கிற சேரி மக்கள் வசிக்கிற பகுதியில் எங்கு பார்த்தாலும் வந்து ஆம்புலன்ஸ் வாகனங்கள், எத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்துக்கு ஆட்பட்டவர்களை ஒரு பக்கம் கொண்டு போய் சேர்ப்பது ஆஸ்பத்திரியில், ஒரு பக்கம் வந்து அதனால் பாதிக்கப்பட்டு இறப்பு ஒரு பக்கம் சேலம் மருத்துவமனையிலிருந்தும் ஜிப்மர் பாண்டிச்சேரியிலிருந்தும் kallakurichi மருத்துவக் கல்லூரியிலிருந்தும் வாகனங்கள் வந்த வண்ணமாக இருக்கிறது. தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்களும் அரசியல் தலைகளும் வந்து இந்த மக்களை பார்த்து ஆறுதல் சொல்லுகிற ஒரு கால சூழல் இப்போ நடந்திருக்கிறது. இந்தியாவை மாத்திரமல்ல உலக நாட்டையே வந்து இன்றைக்கு திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. ரொம்ப வலியா இருக்கு, ரொம்ப நனியா இருக்கு. கருணாபுரம் என்பது ஒரு நகர பகுதியின் மையப்பகுதி. அது பக்கத்திலே காவல்துறை, அதன் அருகாமையிலே நீதிமன்ற வளாகம், நீதிமன்றத்தினுடைய புதிய கட்டிட வளாகம், பின்புறத்திலே சோக்கியர் என்று சொல்லப்படுகிற மக்கள் வாழ்கிற பகுதி, அந்தாண்ட காட்டு நாயக்கன் பகுதி என்கிற அந்த சமூகத்தை சார்ந்த மக்கள் வாழ்கிற பகுதி, இந்தாண்டம் ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வசிக்கிற பகுதி, தொம்பர் இனத்தை சார்ந்தவர்கள் வசிக்கிற பகுதி, ஆக ஒரு சிறுபான்மை சமூகம் வசிக்கிற பெரிய காலனி கருணாபுரம் சேரி. அந்த சேரிக்குள்ளே சுமை தூக்குகிற தொழிலாளர்கள் இளம் தலைமுறை வாழ்ந்து வருகிறார்கள், படித்த பட்டதாரிகள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த கள்ளச்சாராயம், இந்த எத்தனால் புழக்கம் எப்படி வந்தது என்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த கள்ளச்சாராயம், இந்த புழக்கத்தை, இந்த எத்தனாலை கொண்டு வந்து நிறுத்தியவன் கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ். கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் மிகப்பெரிய சாராய வியாபாரி, மிகப்பெரிய சாராய வியாபாரி. ஆனால் தனக்கான வீடு இல்லை, தனக்கான சொகுசு பங்களா இல்லை, தனக்கான பிள்ளைகளை கூட கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்தான். அவன் இது வரைக்கும் தனியார் ஸ்கூல்ல சேர்க்கல. சாராயத்துல சம்பாதிப்பான், அதிகாரிகளுக்கு தான் கொடுப்பான். அவனுடைய வரலாறு. இந்த சாராயவருடைய பின்புலன் பார்த்தீங்கன்னா பீடி சிகரெட்டு தான் இருக்கும், டீ தான் இருக்கும். அந்த மாதிரி சாராய பழக்கம் இல்லாதவன் சாராய தொழிலை செஞ்சான். ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால மிகப்பெரிய சாராய சாம்ராஜ்யம் செஞ்சவன் கடந்த பத்தாண்டு காலமா மத்தவங்கள்ட்ட கையேந்துகிற ஒரு பழக்கம் உள்ளவன். ஆனால் சமீப காலமா இவனுக்கு இந்த பொருளாதார பின்புலத்தை கொடுத்தது யார்? இவனை மீண்டும் அந்த சாராய தொழிலுக்கு ஈடுபடுத்தியது யார் என்கிற கேள்வி எழும். கிட்டத்தட்ட நாற்பது வழக்குக்கு மேல் இவன் கைது செய்யப்பட்டு கடலூர் மத்திய சிறையிலே அடைபடும் போதுதான் இவன் வந்து கடலூர் மத்திய சிறையிலே பல சக சாராய வியாபாரிகளும் அங்கே அடைபெற்றிருக்கும் பொழுது அப்போதுதான் அவனுக்கு கடலூர் மாவட்டம் பாண்டிச்சேரியில் இருக்கிற எத்தனால் புழக்கம் போன்ற பல சாராய வியாபாரிகளுடைய அறிமுகம் அவனுக்கு கிடைக்குது.
அந்த அறிமுகத்தின் அடிப்படையில மிகப்பெரிய ஜாம்பவானாக இருந்தவன். ஆனா நீங்க எல்லாம் பாருங்க, அன்றாட காட்சியா இருந்தவன். இந்த எத்தனால் புழக்கம் வேற எங்கேயும் வரலைங்க. ஆந்திராவிலிருந்து வரப்பட்டதாக சொல்லப்படுறாங்க, அண்டை மாநிலம் புதுச்சேரியிலிருந்து வரப்பட்டதாக சொல்லப்படுறாங்க. இந்த எத்தனால் பழக்க வழக்கங்களை கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய மாபியா கும்பல் இருக்கு. அந்த மாபியா கும்பலை இயக்குவது யார்? செக் போஸ்ட் இருக்குல்ல, அப்ப அங்க அதை கடத்தி வருவதற்கு யார் உதவி உறுதுணையாக இருந்தார்? இவர் மாநில அளவிலே அரசியல் செல்வாக்கு பெற்றவரா அல்லது ஒன்றிய அரசு லெவலில் அரசியல் செல்வாக்கு பெற்றவரா? நான் கேட்கிறேன், சிபிசிஐ புலனாய்வு அறிக்கையில சொன்னதா தகவல், ஆந்திராவிலே செயல்படாத இருந்த கம்பெனிகளிலிருந்து மெத்தனால், கெட்டுப்போன மெத்தனாலே வாங்கி வந்து இங்கு விற்பனை செய்ததாக சொல்லப்படுகிறார்கள். ஒருவேளை இது உண்மையாக கூட இருக்கலாம். ஆந்திராவிலிருந்து வருவதற்கு மாநில எல்லையை தாண்டுவதற்கு அதிகாரம் கொடுத்தவர்கள் யார்? அங்கிருந்து காவல்துறையை செயலிழக்க சொன்னவர் யார்? ஒண்ணு. ரெண்டாவது, பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கிற அண்டை மாநிலம், அந்த மாநிலத்திலிருந்து வரும்போது அந்த சோதனை சாவடியிலே இருந்தவர்கள் யார்? ஆக இது நாம ஏதோ ஏதோ போற போக்குல இது வந்து சாதாரணமா கருணாபுரத்துல மட்டும்தான் இல்ல, தமிழ்நாட்டுக்கு இது சப்ளை பண்ற வெளி மாநிலத்திலிருந்து வருவதற்கு இவர்களுக்கு உதவியது யார்? அது காவல் நிர்வாகமா, அரசியல்வாதிகளா, அல்லது அதிகார வர்க்கமா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு. எண்ணிக்கை நம்மளால் கூடிக்கொண்டே இருக்கிறது. ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஆறு, இன்னும் நூறை தாண்டும் என்கிற மருத்துவ பரிசோதனையிலே நம்முடைய மருத்துவர்கள் சொன்ன ஆய்வு சொல்லப்படுது. சாராய கொலை என்பது எத்தனால் கலக்கப்பட்ட விஷச்சாராயத்தினால் கொலை செய்யப்பட்ட இந்த கொலை குற்றவாளிகளால் நிகழ்ந்த கொலை என்பது தொடரும் என்கிறார்கள். இதை கொலை வழக்காக பதிவு செய்ய வேண்டும். கண்ணுக்குட்டிக்கு இந்த எத்தனாலுக்கும் பழக்கமே இல்லை. இந்த எத்தனாலை கொண்டு வந்தது சேஷத்தேவர் கிராமத்தைச் சேர்ந்த சின்னதுரை என்பவர் மிகப்பெரிய பிரசித்தி பெற்றவர். சாராய சாம்ராஜ்யத்தை வச்சார் சேஷசமுத்திரம். அது சங்கராபுரம் காவல் நிலைய நிலையத்துக்கு உட்பட்டது, திருக்கோயிலூர் காவல் கண்காணிப்பாளருடைய எல்லைக்கு உட்பட்டது. சேஷசமுத்திரம் கிராமத்தைச் சேர்ந்த சின்னதுரை என்பவர் தான் இந்த எத்தனாலை கொண்டு வந்தார். அவருக்கு உதவியாக இருந்தவர் ஜோசப் என்பவர் விரியூர் கிராமத்தைச் சேர்ந்தவர். இவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மாதேஷ் என்பவர் பாண்டிச்சேரி. இதெல்லாம் சொல்லப்படுகிறது. நான் வந்து சின்னதுரை கைது செய்வது காவல்துறையுடைய அறிக்கை, சிபிசிஐ அறிக்கை, பண்ருட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற காடாம்புலியூர் பக்கத்திலே அவரை கைது செய்தால் சொல்லப்படுகிறார். அப்ப இங்கிருந்து அவர் தப்பிக்கு சென்ற இடம் பாண்டிச்சேரியாக இருக்கலாம் அல்லது குறுக்கு சாலையாக இருக்கலாம். இந்த அறிமுகத்தை ஏற்படுத்தியது சின்னதுரை. எம்பிசி சமூகத்தை சார்ந்த ஒரு அன்பு தம்பி. சேஷசமுத்திரம் கிராமத்திற்கு மாத்திரமல்ல, பதினேழு கிராமத்திற்கு அவர் வந்து இந்த ரசாயனம் கலந்த எத்தனால் பவுடர்களை, எத்தனால் ரசாயனத்தை கொண்டு போய் செல்வது அவருடைய வழக்கமாக இருந்தது. இவர்தான் இவருக்கு ஆந்திராவிலிருந்து வரப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு எத்தனை இந்த கெமிக்கலை சாதாரணமாக எல்லாம் கடத்த முடியாது. ரொம்ப அதிர்ச்சியூட்டும் தகவல். சாதாரணமாக கடத்தவே முடியாது. நான் கேட்கிறேன், இதை கொண்டு வர ஒண்ணு டேங்கர் லாரி யூஸ் பண்ணி ஆகணும். பெட்ரோல் கொண்டு வருகிற அது மாதிரி இருக்கிற டேங்கர் லாரி தான் யூஸ் பண்ணி யாருக்கு வேணும். அப்ப அந்த டேங்கர் லாரி எத்தகைய வாகனத்தில் அவரை பயன்படுத்தினார்கள், இந்த எத்தனாலை எப்படி பயன்படுத்தினார்கள், எப்படி பயன்படுத்தினார்கள், இவருக்கு யார் உதவினார்கள், அந்த வாகன யாருடைய வாகனம் எப்படி வந்தது என்கிற அனைத்து கேள்விகளும் சந்தேகமும் எழுப்பப்படுகிறது. கண்ணுக்குட்டி ஒரு சாதாரண ஒரு வியாபாரி, உற்பத்தி எங்கே இருக்கிறது, வணிகம், உற்பத்தி, இவன் கடநிலை ஊழியர். அதனாலதான் வந்து கருணாபுரத்தில் மாத்திரமா இல்ல, மாதவச்சேரியிலும் இந்த கொலை குற்றம் நடந்திருக்கு. அதனால தேவபாண்டலத்திலும் ஒரு உயிரிழப்பு நடந்திருக்கிறது. அதனால விவேகம் செய்த சின்னதுரை கிராமத்திலே, சேஷசமுத்திர கிராமத்திலே இரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார். பொற்டாக்குறிச்சியிலே உயிரிழப்பு நடந்திருக்கிறது. இது கண்ணுக்குட்டியில கண்ணுக்குட்டிக்கு கொடுத்த முதலாளி பல கிராமங்களுக்கு இது விரோதம் செய்திருக்கிறார். இவன் ஒரு சில்லறை வியாபாரி. கருணாபுரத்தில் நடந்த ஒரு சம்பவத்தில், ஒரு நிகழ்ச்சியில் இந்த சாராயத்தை உண்டிருக்கிறார்கள், இதை சுவைத்திருக்கிறார்கள். காட்டு நாயக்கன் தெருவிலே வயது முதிர்ந்த மூதாட்டிகள் குடித்து இறந்திருக்கிறார். இப்ப ஆண்களை மாத்திரமல்ல, மது போதையிலிருந்து பெண்களையும் பாதுகாக்க வேண்டிய சூழலில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். இளைய தலைமுறை மதுவுக்கும் கஞ்சாவுக்கும் அடிமையாகி தன்னுடைய வாழ்க்கையை இழக்கிறார்கள், கல்வியை இழக்கிறார்கள். ஆகவே இவர்கள் மதுவிலிருந்து விடுபட்டு சுதந்திரமாக செயல்பட வேண்டும், கல்வி அறிவை பெற வேண்டும், பொருளாதார அறிவை பெற வேண்டும் என்கிறதுதான் நம்முடைய தலைவருடைய கோரிக்கை. தாய் தகப்பன் இழந்த குடும்பத்திற்கு, அந்த குழந்தைகளுக்கு எதிர்கால கல்வி சேவை உள்ளிட்ட அத்தனை சேவைகளை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தியும், அந்த இழப்புக்கு காரணமானவர்களுக்கான அந்த குடும்பத்தாருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும், இன்னொன்னு கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தை வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகள்லாம் வலியுறுத்தி சொல்ல வருகிறார். தற்கொலைகள் பேசலாம். எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் கனத்த இதயத்தோடு கள்ளக்குறிச்சியிலிருந்து வெளியேறியிருக்கிறார். kallakurichi நகரமே கள்ளச்சாராய நகரமாக மாறி இருப்பதை எண்ணி வருத்தப்பட்டிருக்கிறார். எங்களுக்குத்தான் தெரியும், இந்த நடக்க முடியாத கால் வலியோடும் இந்த இதயம் கனத்த இதயத்தோடும் ஒவ்வொரு மக்களையும் அணுகுகிற பொழுது அவர் இதயம் அழுகிறது, கண்கள் கசிகிறது. ஒரு தலைமுறையின் தலைவர், அவரை சிறுமைப்படுத்த வேண்டாம். கூட்டணி தர்மத்துக்காக எதையுமே நாங்கள் சகிக்க மாட்டோம். கருணாபுர சம்பவத்தையே முதல் முதலாக நான் தான் வழக்கே கொடுக்க சொன்னேன். மச்சானும் மாமனும் ஒரே நாள்ல சரக்கு அடிக்கிறான். விடிய விடிய சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மறுநாள் காலையில வந்து பதினேழாம் தேதி சாப்பிட்றான், பதினெட்டாம் தேதி ரெண்டு பேரும் உயிர் இழக்கிறான். அந்த சம்பவத்தை அவரு தலித் கிறிஸ்தவர், அந்த ஃபாதரியார் வந்து எனக்கு ஃபோன் பண்றாரு, ஃபாஸ்டர் ஆனா இந்த மாதிரி சம்பவம் நடக்குதுன்னு சொன்ன உடனே நான் தான் அது வந்து என்ன சாப்பிட்ருக்கான்னு கேட்டேன். எதுவும் சாப்பிடல, எதுவும் இங்கே ஃபங்க்ஷன் நடந்துச்சு, அதனால வந்து சரக்கு தான் சாப்பிட்டானோ ரெண்டு பேரும், மாமனும் மச்சானும். அப்போ ரெண்டு பேரும் எப்படி உயிர் இருக்கிறான்னு கேட்கும்போது, இல்லை ரெண்டு பேரும் செத்து இருக்கிறாங்கன்னா அப்போ இதில் மர்மம் இருக்கு, அவங்க கடைசியாக சாப்பிட்டது சாராயம் சாப்பிட்டு இருக்கிறாங்க, அப்போ அது எதுவானாலும் வழக்கு கொடுங்க, இல்லைன்னா வந்து ஜிஹெச்சுக்கு வந்து போஸ்ட்மார்ட்டத்தை நீங்கள் ரெஃபர் பண்ணுங்க, கொண்டுட்டு போங்க, அதில் வந்து பிணக்கூறு ஆய்வில் வந்து என்ன சாப்பிட்ருக்காரு என்ன கலந்துருக்குன்னு தெரிய வரும்னு நான் அதை முன்னெடுத்திருக்கிறோம். கூட்டணி கட்சிக்காகலாம் இல்லை, யார் எதை வேணாலும் யோசிக்க போகலாம், ஆனால் நம்ம அதை சொன்னோம். அதனால தான் வந்து இன்றைக்கு இது மற்றவங்களையும் பாதுகாக்க முடிஞ்சது. உண்மையிலே நண்பர்களே, அனைவருடைய கேள்வி மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் அந்த தருணத்தில் கொடுத்த பேட்டி என்பது எங்கள் அனைவரையும் வியக்க செய்தது. என்ன பேட்டி? ஒரு வெள்ளம் வரும்போது தடுப்பணை போடுற மாதிரி, ஒரு புயல் வரும்போது மக்களுக்கு எச்சரிக்கப்படும் போது சாராயம் யாரோ அறிந்திருந்தால் இவர் ரெண்டு மூணு பேர் வந்து மருத்துவமனையில உயர் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இரண்டு மூணு பேர் செத்து மடிந்திருக்கிறார்கள், ஏதேனும் குடித்திருந்தால் உங்களை வந்து அவேர்னஸ் படுத்திருக்கணும், அவங்கள பாதுகாத்திருக்கணும், நீங்க உடனடியாக மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்துங்க, நீங்க அங்க போய் மருத்துவமனைக்கு போங்கன்னு சொல்லியிருக்கணும்.
பட் அதை சொல்ல தவறுன இந்த மாவட்ட ஆட்சியரும் இந்த மாவட்ட எஸ்பியும் உடனிருந்த சில அரசியல் சக்திகளும் இந்த அவேர்னஸ் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்ப ஏற்படுத்த வேண்டிய இவர்கள் இதை மாறாக இது வந்து ஒரு எதை பற்றி யோசிக்காது, கள்ளச்சார சாவு இல்லை, நாலு விதமான டிசீஸ்ல இவங்க கலந்து கொண்டிருக்கிறார்கள், ஆகவே இது வந்து இது கள்ளச்சாராய இழப்பு இல்லைன்னு சொன்ன பிறகுதான் சிலர் வந்து அதை அசால்ட்டாக விட்டாங்க.
கருணாபுரம் இந்த சம்பவத்துல காவல்துறை என்ன வேலை பார்த்தாங்க? புலனாய்வுத்துறை இருக்கு, அவங்க புலனாய்வு செஞ்சிருப்பாங்க. இது திட்டமிட்டே இதை நடத்திருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு பிம்பம் தெரியுது. இது எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு ஏதோ ஒரு இன்டீரியல் பிளேஸ், எங்கேயோ வந்து வாகன போக்குவரத்து தனியே இல்லாத பகுதி, அல்லது வந்து வந்து ஒரு மலை சார்ந்த பகுதி, அல்லது வந்து மக்கள் புழக்கம் இல்லாத பகுதி, ஏதாவது வந்து வாகனம் செல்ல முடியாத ஒரு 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 கடகோடி கிராமங்களில் நடந்தால் இது வந்து ஏதுவாக இருக்கும். ஆனா ஒரு நகரப்பகுதி, இன்னும் சொல்ல போனா கள்ளக்குறிச்சியின் மையப்பகுதி, நீதிமன்றம் தான் மாவட்டத்தினுடைய உச்சபட்சம், நீதிமன்ற வளாகம் பக்கத்தில் இருக்கிறது, பக்கத்திலே ஐம்பது மீட்டர் தூரத்திலே காவல் நிலையம் இருக்கிறது, அதன் பக்கத்திலே வந்து பொதுப்பணித்துறை கட்டிடம் இருக்கிறது, அதன் பிறகு வந்து மகளிர் காவல் நிலையம் இருக்கிறது, அதன் பிறகு வந்து போக்குவரத்து காவல்துறை அலுவலக கட்டிடம் இருக்கிறது, காவல்துறை அதிகாரிகள் வசிக்கிற குடியிருப்பு பகுதி இருக்கு. ஒரு சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிற அத்தனை துறையும் அங்கே இருக்கிற பொழுது நடந்த விபரீதம் என்பது ஆபத்து.
அரசியல் லாபத்தோடையே பணம் பார்க்கணுன்ற எண்ணத்தோடையே இதை செய்யப்படுறாங்களா?
இல்ல, இது உண்மை. இது என்னன்னா, எந்த ஊர்ல சாராயம் வித்தாலும் அந்த ஊராட்சி பிரதிநிதிக்கு தீராது வைக்க மாட்டான். அது எவனா இருந்தாலும் சரி சொல்றேன். ஏன் ஊராட்சி அந்த கருணாபுரத்தை சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலர் இது வரைக்கும் கைது செய்யப்படலை?
இல்ல, கவுன்சிலருக்கு தெரியாம நடந்திருக்காதுல்ல.
கவுன்சில் அதான் சொல்ற, ஊராட்சி ஏன் ஊராட்சி பிரதிநிதிகளுக்கு உடன்பாடு இருக்கு, அவங்களுக்கு தெரியாதெல்லாம் இல்ல.
இப்ப கவுன்சிலருடைய வேலை என்னவா இருக்கும்?
இப்ப யாராவது ஒரு பிடிக்கிறானா யாராவது ஒருத்தன் பாதுகாப்பான்ல.
இல்ல, கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக நடக்கப்பட்ட ஒரே இடத்துல
நான் என்ன கேக்குறேன்னா, ஏங்க ஏங்க இத்தனை வருஷமா சாராய வித்த கண்ணுக்குட்டி கோவிந்தராஜுக்கு இது வரைக்கும் சொந்த வீடு கிடையாது. அப்ப அவன் சம்பாரிச்சு யாருக்கு கொடுத்தான்? யாருக்கோ கொடுத்துருக்கிறான்ல. இத்தனை வருஷமா வித்த இவனுக்கு இது வரைக்கும் பொருளாதாரம் போடுறதுக்கு வருமானம் இல்லை. அப்ப அவனுக்கு கொடுத்தது யாரு?
அப்ப கொடுக்க இல்ல, அப்ப வாங்கப்பட்டது வசந்தம் கார்த்திகேயும் உதயசூரியனும் சொல்றாங்க மக்கள்.
அப்ப யாரே கொடுத்துருக்கிறான்ல, அவன் யாருன்னு கேக்குறேன்.
அது உண்மையா?
இருக்கலாம், நமக்கு தெரியாது. நம்ம வந்து யூகத்தின் அடிப்படையில் சொல்ல முடியாது. ஒருவேளை அந்த இந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் என்கிற அடிப்படையில அவரை வந்து நம்ம வந்து குற்றச்சாட்டு இல்லாம நம்ம அதிகாரப்பூர்வமா சொல்ல முடியாது. ஒருவேளை அந்த ஊராட்சி நிர்வாகத்துக்கு உட்பட்ட ஒரு பொறுப்பு மக்கள் குற்றச்சாட்டு சொல்லலாம், நான் கேட்கிறேன், நான் அதிகாரப்பூர்வமா சொல்ல முடியாது.
இல்ல, மக்களே குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல.
மற்றவர் சொல்லலாம், இருக்கலாம்.
அப்ப நீங்க கூட்டணி தர்மத்துக்காக அதை பாக்குறீங்களா?
கூட்டணிக்கெல்லாம் இது வேலை இல்லைங்க. கூட்டணி தர்மம்னா நீங்க அப்படி பேசக்கூடாது. கூட்டணி தர்மத்துக்கு எப்படி நாங்க கூட்டணி தர்மத்தில் இருக்கிற நான் தான் வந்து இந்த முதல் வழக்கை பதிவு செய்ய சொன்னேன். அந்த ரெண்டு பேர் மாமா மச்சான் சேர்த்தது முதல் வழக்கு நான் தான் போய் காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொன்னேன். கூட்டணி தர்மத்துக்கு வேறுங்க. கூட்டணி என்பது கூட்டணி தர்மம் எங்க தலைவரே ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு. கூட்டணி தர்மம் சில கேள்விகள் கேட்பது இயல்பாக கேட்கலாம். கூட்டணி தர்மம் எதெல்லாம் சகிச்சுக்கலாம், அதெல்லாம் சகிச்சுக்க முடியாது, இதெல்லாம் சகிச்சுக்க முடியாது.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி அன்புமணி வந்து எதிர்த்து ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டாரு, அதுக்கு மிகப்பெரிய ஒரு அலை போல விளக்கம் அளிக்க உதயசூரியனும் நம்ம வசந்தம் கார்த்திகேயனும் பேட்டியில போய் பேட்டி கொடுக்குறாங்க.
ஆஹ்
அப்போ வந்து ஏன் இப்ப வந்து அன்புமணிக்கு இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுத்து பேச வேண்டிய அவசியம் என்ன?
ஏன்னா இவங்க இது எனக்கு ரொம்ப அதுக்குள்ள நான் போக விரும்பல, இருந்தாலும் நீங்க கேட்கறதுக்காக சொல்றேன். ஒரு மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கொடுக்க வேண்டிய அவேர்னஸ் டீம்ல இவர் வசந்தம் கார்த்திகேயன் உட்கார்ந்து சொன்னது ஒரு தவறு, மிகப்பெரிய குற்றம் அது. நீங்க ஒரு அதிக நீங்க வந்து அவங்க அதிகாரி, அவங்க நீங்க ஆட்சி நிர்வாகத்தினுடைய இந்த பகுதியினுடைய ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், நீங்க மிகப்பெரிய ஒரு பொறுப்புல வைக்கிறவங்க, நீங்க போகக்கூடாது. அதான் கொஸ்டின் பண்றாங்க, அது தப்பு தான்ன்றது. இப்ப அவங்க இப்ப ஏவாவேலு மந்திரி அவர்கள் சொல்லும் போது சொல்றாங்க, இதை நாங்க நியாயப்படுத்த விரும்பல, நடந்தது தவறு தான், இதை அதுக்கு ஒரு அதிகாரிகளை இடமாற்றம் செஞ்சிருக்கிறோம், பணியிடை நீக்கம் செஞ்சிருக்கிறோம்னு சொல்றாங்க. ரைட், நானே கூட கேட்கறேன், நானே கூட கேள்வி கேட்டேன், நானே கூட அதுல பேசியிருக்கிறேன். நான் என்ன கேட்டேன்னா, நீங்க அவர்களுக்கு மட்டும் கொடுக்குற தண்டனை என்பதை விட அவர்களை இயக்குபவர்கள் மீது கண்டனை நீங்க கட்டாயம் வந்து நீங்க தண்டனை கொடுக்கணும். அது இவங்களுக்கு துறை ரீதியாக கொடுத்தீங்க,
இப்ப இவர் அரசியல்வாதிக்கு என்ன ரீதியா?
ஆஹ் அவங்க கட்சி ரீதியா கொடுத்தாகணும். அதெல்லாம் வந்து கேள்வி நீங்க மாத்திரம் இல்லை, யார் வேணாலும் கேட்கலாம்.
ஒரு கலெக்டர் வந்து ஒரு இழப்பீடாக வந்து ஒரு இடத்துல பேசுறாரு, அங்க வந்து எம்எல்ஏவுக்கு என்ன வேலை?
ம்
மாவட்ட செயலரா பொறுப்புல இருந்தாலும் அவருக்கு என்ன வேலை அங்கன்னு கேக்குறேன்.
தப்புதான் அவர் செஞ்ச தப்புன்ற.
அப்ப அவர் அங்க பேசுறதால இன்னும் அங்க சாராய பாக்கெட்டுகள் ஊக்கப்படுத்த நான் சொல்றேன்.
இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மூணு பேரும் இந்த அமர்வு பேசும்போது ஒரு ஆட்சியாளர், ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர், ஆட்சி நடத்துபவர்.
ஆட்சி இங்க வந்து யார் இருக்கணும்?
இங்க வந்து இது நான் என்ன கேட்கறேன்னா, நீங்க அதெல்லாம் பேச ரொம்ப கொஸ்டின் பண்ணக்கூடாது, நான் ரொம்ப எமோஷன் ஆயிடுவேன். இது வந்து முதலமைச்சருடைய காவல்துறையில எந்த யாரும் தலையிடக்கூடாது, ரொம்ப தப்பு. முதலமைச்சர் துறைங்க அது. அப்ப அவர் துறையில தலையிடுறதுக்கு யாருக்கு அதிகாரம் உண்டு? இந்த kallakurichi மாவட்டத்துல யாரும் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சிஎஸ்ஆர் வந்து போலீஸ்காரங்க அரசியல்வாதி கேட்டு தான் பேசுறது. எவனா ஒரு இல்லாதவங்க கூட போய் வந்து இடம் வாங்கினா கூட அரசியல் தலையீடு இருக்கு. ஒரு வீட்டை விலை பேசினாலும் அரசியல் தலையீடு இருக்கு. உண்மையிலே ரொம்ப அப்பண்ணம் தான். இதையே அவங்க தலையிடுறாங்கன்னு கேக்குறேன். கடமை தவறி அதிகாரிகளோடு நின்று பேட்டியில் உட்கார்ந்து உளறியது மிக கண்டனத்துக்குரியது. சார், உங்க கட்சிக்காரன் தப்புன்னா கட்சிக்காரங்க உட்கார்ந்து பேட்டி கொடுக்கலாம். நிர்வாகம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. மாவட்ட ஆட்சியர் இந்த மாவட்டத்தினுடைய நிர்வாக அதிகாரி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இந்த மாவட்டத்தினுடைய சட்ட ஒழுங்கு பொறுப்பை ஏற்கிற ஒரு மிகப்பெரிய அதிகாரி. இவர்களுக்கு இருக்க வேண்டிய பொறுப்பு உணர்வை தடுத்தது யார்? இவர்களை கெடுத்தது யார் என்கிற கேள்வி இருக்கு. அது நான் மாத்திரம் இல்ல, சாதாரண மக்கள் கூட கேட்கிறான். இது வந்து இன்னைக்கு இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. எந்த அரசியல்வாதி யாரும் திட்டமிடலாம் பண்ண மாட்டாங்க. சும்மா கவலை. நாற்பத்தி ஐம்பத்தி ஆறு உயிர்கள் போய் நாங்களாம் உண்மையெல்லாம் இருக்க முடியாது. ஐம்பத்தி ஆறு பேர் செத்தும் வாய் மூடலாம் கிடக்க முடியாது. போராடுகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். யாரானாலும் தப்பு தப்புன்னு தான் சொல்லணும். அந்த கோணத்தில் தான் எங்க தலைவர் எங்களை வளர்த்து வளர்த்தெடுத்திருக்கிறார். இந்த ரசாயன க இந்த கள்ளச்சாராய சந்தையை கொண்டு வந்து பெரிதாக்கியது யார்? இது சர்வதேச இந்த மாபியா கும்பலின் தலைவன் யார்? சரி, வந்த இந்த கள்ளச்சந்தை புழக்கத்தை கள்ளக்குறிச்சியிலே புழங்கியதற்கு யார் காரணம்? யாருடைய பின்னணி?
நான் கேட்கறேங்க, காவல்துறை இருக்கிற இந்த கள்ளக்குறிச்சியில் இருக்கிற உளவுத்துறை, kallakurichi மாவட்டத்தில் இருக்கிற உளவுத்துறை செயலிழந்துருச்சா? எங்க வேற எங்கேயும் பிரச்சனை இல்லைங்க. கள்ளக்குறிச்சியில ஹெட் குவார்டர்ஸ்ல பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல இருக்கும்போது உளவுத்துறை என்ன பண்ணாருன்னு கேக்குறேன். அப்ப உளவுத்துறைக்கு போயிருக்கு லஞ்சம், காவல்துறைக்கு போயிருக்கு, இல்லைன்னு யாரும் மறுக்கவே முடியாதுங்க. அந்த விஏ ஒருத்தவன் சாராய வழக்குல கைது செய்யப்படுறான். அவனுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறது யாரு? ரெவன்யூ ஆபீஸ் தானே கொடுக்குறான். எப்படி கொடுத்தான்? அது வரைக்கும் கருணாபுரத்துல இது வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்க சாராய வழக்குல யாரும் கைது பண்றாங்களா? அப்ப அவங்களுக்கு யாரோ சர்டிபிகேட் கொடுத்துருக்கானா? ஏன் கொடுத்தான்னு கேட்கணுமா இல்லையா? இல்லைன்னு உறுதுணைப்படுத்துறது யாரு? சரி, இதே இந்த கோவிந்தராஜ் சாராய வழக்கிலிருந்து விடுபடணும்னா இந்த வருவாய் அதிகாரி தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இவர் வந்து சமீப காலமா சாராயம் விற்கப்படவில்லை அப்படின்னு சர்டிபிகேட் தர வேண்டிய அதிகாரி சாராயம் ஓடுறதா ஏன் கொடுக்கல? எல்லாமே லஞ்சாங்க. எல்லா நாய்களும் தின்னுட்டு kallakurichi இன்னைக்கு கண்ணீர்ல தத்தி போயிட்டாங்க.
உழைக்கும் மக்களுடைய கண்ணீரையும் தாலியும் அறுக்கப்பட்டது மிகப்பெரிய
வேதனைங்க அது. ஒவ்வொரு குடும்பத்திலையும் எங்க தலைவர் போய் புகுந்து வரும்போது பார்த்தா அவங்க அழுகுரலுக்கும் கண்ணீருக்கும் எங்களால் ஒண்ணும் பண்ண, எங்களால் எங்க சக்திக்கு இருந்தவாறு எங்க தலைவர் ஒரு குடும்பத்துக்கு ஒரு உயிரிழந்த ஒரு தலா பத்தாயிரம் கொடுத்து வந்தோம். நேற்று மாதவச்சேரி, சேஷ சமுத்திரம், தேவபாண்டலம், பொற்படாக்குறிச்சி, கோ கோட்டைமேடு, கருணாபுரம் சேரி, மாதவச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் பாதிக்கப்பட்ட அத்தனை மக்களையும் சந்திச்சார். அத்தனை பேரும் அவரை கதறும் போது, ஐயா எங்களுடைய சிறு சிறு குழந்தைகள் இருக்குது, எங்களுக்கு எந்த பழக்கமும் இல்லை, நாங்கள் எல்லாம் கூலி தொழிலாளி, ஏதோ உடல் சோர்வுக்காக நாங்கள் குடிக்க வந்தோம், இது வந்து உயிரை கொல்லும்னு எங்களுக்கு தெரியல, இந்த மாதிரியான ஒரு மாபியா கும்பலை நீங்க அடக்குங்க, எங்க குழந்தைங்களை பாதுகாக்குங்க, எங்களுக்கு எதிர்காலத்துக்கு வழிகாட்டுங்கன்னு சொன்னாங்க. எல்லாம் என்ன நினைக்கிறான்னா, டாஸ்மாக்ல இருநூறு ரூபா வீதம் விற்கிற இடத்துல ஒரு மலிவா கிடைக்குதுன்னு குடிக்க போறான். இந்த மலிவை வந்து அவனை காலி பண்ண அவனுக்கு தெரிஞ்சா குடிப்பான் போய். அப்ப இது விஷம்னு தெரியல, இது நஞ்சுன்னு அவனுக்கு தெரியல. ஒரு உடல் சோர்வுக்காக குடிக்க வந்தவனை உயிர்கொல்லியை வச்சு கொலை செய்த இந்த கொலைகார கும்பலை கொலை சட்டத்திலே கைது செய்ய வேண்டும். இந்த இந்த கொலைகார கும்பலுக்கு எவ்வாறு யாராக இருந்தாலும், அவ எப்பேற்பட்ட ப பணபலம் படைத்தவராக இருந்தாலும், பதவி பலம் படைத்தவராக இருந்தாலும், எத்தகைய பதவியில் இருந்தாலும் அவர்களை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கு உண்டு. இதே எடப்பாடி அவர்கள் காழ்ப்புணர்ச்சியை மறந்து சட்டமன்றத்திலே அரசுக்கு வலுவான கோரிக்கை வைக்கணும். இப்படி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், இன்னும் கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும், இந்த கள்ளச்சாராய தடுப்பு நடவடிக்கை எப்படி துரிதப்படுத்த வேண்டும், மக்களை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்று அசம்பிளிலே சட்டமன்றத்தில் என்று குரல் கொடுக்க வேண்டிய எடப்பாடி அவர்கள் போற போக்கில் அவையை ஒத்துழைப்பு செய்யுங்க, வெளிநடப்பு செய்யுங்க என்பது வந்து இது வந்து ஏனோதானமான போக்கு. அப்படி பார்த்தா தூத்துக்குடியில பதிமூணு பேர் சுட்டு கொன்றது எடப்பாடி கையில் இருக்க துப்பாக்கி தானே அது. இது கூட ஒரு மூணாவது மனுஷன் ஒரு தொழிலுக்காக கொலை நடந்தது. ஆனா உழைப்பவர்கள் போராடுகிற கார்பரேட் முதலாளிகளை கண்டித்து போராடுகிற அந்த போராளிகளை அதே எடப்பாடியுடைய காவல்துறை சுட்டு கொன்னுச்சு. அன்னைக்கே அவர் வாய்ப்புத்தி கிடந்தார். அதை சொல்றாரு, நான் டிவியில செய்தி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டு இந்தியாவிலே இந்த மாதிரி முட்டாள் முதலமைச்சர் இது வரைக்கும் பார்த்தே கிடையாது. அது சரியா? அப்ப இது நானா கேட்க, திமுகவும் பார்க்க கூடாது, அதிமுக பார்க்க கூடாது, பாமக இல்ல, விசிக இல்ல, நாம் தமிழ் யாரானாலும் இப்ப காங்கிரஸ் இல்ல, கம்யூனிஸ்ட் இல்ல, எதுவுமே நீங்க பேசக்கூடாது. இதுல வந்து ஒருமித்த கருத்து வேணும். தமிழ்நாட்டுக்கு பூரண மது விலக்கை அமல்படுத்தும் வரை அனைத்து கட்சியும் ஓரில் நின்று தமிழக அரசை வலியுறுத்துங்க. இதுல நீங்க வந்து உங்க ஆட்சியா எங்க ஆட்சியா பாக்காதீங்க. அப்ப எடப்பாடியுடைய ஆட்சியில கள்ளச்சாராயம் நடக்கலையா? எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியில மதுபான கடைகள் நடத்தலையா? சும்மா போற போக்கில பொத்தாம் பொதுவால குறை சொல்லக்கூடாது. இதுக்கு ஒட்டுமொத்தமும் அனைத்து கட்சியும் காழ்ப்புணர்ச்சிகளை மறந்து மறந்து கருத்து வேறுபாடுகளை மறந்து கள்ளக்குறிச்சியில் கருணாபுரத்தில் நடந்த சம்பவம் இனி வரும் காலங்களில் எந்த ஊரிலும் எந்த தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல இந்தியாவிலே எந்த இடத்திலும் இந்த நிகழ்வு நடக்கா வண்ணம் அனைவரும் இணைந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். அத்தனை தலைவர்கள் kallakurichi கருணாபுரத்துக்கு வந்தாங்க. எந்த தலைவரும் உரிமையோடு யாரும் அவங்கள்ட்ட பேசல. கருணாபுரத்து சேரி மாத்திரமல்ல, இதர ரூரல் கிராம மாடூர், வீர சோழபுரம் அத்தனை கிராமத்துக்கு போன மக்கள்லாம் பார்த்தாங்க. என்ன சொன்னாங்க? அண்ணா எங்களை பாதுகாக்க நீங்க தான் இருக்கிறீங்க, வேற யாரு இருக்கிறாங்க, நீங்க தான் எங்க குமுறலை போய் சொல்லணும். அண்ணா உங்களை நாங்க போட்டால பார்த்திருக்கிறோம், டிவியில பார்த்திருக்கிறோம், என் தலைவா என் சாமி உங்களை நேரடியா பார்த்திருக்கிறோம், இந்த சாராயத்தை ஒழிங்க, எங்க தாலியை பாதுகாக்குங்கன்னு உரிமையோடு அண்ணனாவும் தம்பியாவும் மகனாவும் மக்கள் கட்டி எழுத தலைவரை தழுவி அழுததை எங்களால் நினைவு கூற முடியும். தலைமுறைக்கு அவர்தான் தலைவர். கூட்டணியை தூக்கி எறிவோம், கொள்கை மாத்திரமே வந்து மக்களுக்காக பயணிப்போம் விடுதலை சிறுத்தை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் பதில் சொன்னதற்கு மிக்க நன்றி.
நன்றி.